Hi guys, welcome to our channel. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, காரோட பேசிக் செக்கப் அதை பற்றி பார்க்க போகிறோம். என்ன பேசிக் செக்கப்பு எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இந்த அவசரமான உலகத்தில் வந்து எல்லா மக்களுக்குமே காமனாக இருக்கக்கூடிய ஒரு ஆசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கார் வாங்கணும். உங்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்குங்க. என்னோட ஒரு சின்ன ரெக்வெஸ்ட் என்னென்னா, கார் வாங்கும்போது நம்மளுடைய தேவை என்னவோ அதை அறிஞ்சு நமக்கு என்ன தேவை இருக்கோ அதுக்கு வாங்குங்க. தேவையில்லாமல் கடனுக்கு போயிடாதீங்க. மோட்டார் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் வந்து மோட்டார் வந்து நம்மளை வந்து எப்படி சொல்கிறது, டெம்ப்ட் பண்ணிகிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு சின்ன கார் வாங்குவீங்க, அது வாங்கினோடனே பெரிய கார் வாங்கிடலாமா, இதை விட அது நல்லா இருக்கே, அதை விட நல்லா இருக்கே, அதை விட நல்லா இருக்கேன்னு போயிட்டே இருப்போம். அதனால் உங்களுடைய தேவை என்ன, உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு எந்த மாதிரி கார் வேணும் அதை ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணுங்கள். என்ன பட்ஜெட்டில் வேணும் அதை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். லோனுக்கு போனால் நம்மளால் மேனேஜ் பண்ண முடியுமா? என்னோடய ஒப்பீனியன் வந்து 100% லோனுக்கு போகாதீங்க. சிம்பிளாக வச்சுக்கோமே, இப்போ ஒரு 50,000 இருக்குது அப்படின்னா அந்த 50,000 கார் கிடைக்குதா வாங்குங்க, போதும். பழைய வண்டியாக இருக்கா, எந்த வண்டியாக இருந்தாலுமே என்னோட ஓன் ஒப்பீனியன் என்னென்னா, எந்த வண்டியாக இருந்தாலுமே நீங்கள் ஒரு பர்ஃபெக்டான மெயின்டெனன்ஸு, கரெக்டான ஒரு மெயின்டெனன்ஸு, வெளியே கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு கரெக்டான ஒரு காமன் செக்கப் பண்ணிவிட்டு, காமன் செக்கப் மீன்ஸ் வந்து ஒர்க் ஷாப் இல்லை, நம்மளே பண்ணுறது. அது என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து நான் கண்டிப்பாக இப்போ சொல்லுவேன், அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி கார் வாங்குறீங்க, 50,000 இருக்கா 50,000த்துக்கு வாங்க, 1 லட்சம் இருக்கா 1 லட்சம் வாங்குங்க. பட் நிறைய பேர் பண்ணக்கூடிய தவறு, அதே மாதிரி நிறையா இப்போ வந்து பார்த்தீங்கனாலே இந்த மோட்டார் வேர்ல்டே எப்படி போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கார் வாங்க போகிறீங்க, புது கார் வாங்குறீங்க அப்படின்னா நிறைய ஆஃபர்ஸ் தரான். காருக்கு மட்டும் இல்லைங்க, ஹோம் அப்ளையன்சஸ்ஸு எந்த ஐட்டம் எடுத்துட்டிங்கனாலும் நம்மளை வந்து கடனுக்குள்ளே எடுத்து விடுறதுக்கு வந்து நிறைய பேர் ஆவலோடு இருக்கிறாங்க. ஓகேவா? நிறைய பேருன்னு சொல்கிறத விட நிறைய கம்பெனிஸ் வந்து ஆவலோடு இருக்குது. அதனால நம்ம வந்து தெளிவாக இருக்கணும். ஏன்னா நம்மளுடைய தேவை வந்து நமக்கு தான் தெரியும் இல்லையா? அவங்க அது வச்சுருக்காங்க, இவங்க இது வச்சுருக்காங்கன்ட்டு நம்ம போனோம்னா கடைசியில் மாட்டிட்டு முழிக்க போகிறது நம்ம மட்டும்தான். ஓகே, அதனால் காரு யாருனாலும் வாங்குங்க, யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ கண்டிப்பாக வாங்குங்க. மேக்ஸிமம் ரெடி கேஷ்க்கு என்ன ரேஞ்சில் நமக்கு வேணுமோ, ஒன்று நம்ம வச்சுருக்க இப்போ உடனே கார் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன அமௌண்ட் வச்சுருக்கீங்களோ அதுக்கு வாங்குங்க. அப்படி இல்லையா நீங்கள் வாங்க போகிற காருக்கு என்ன அமௌண்ட்டு தேவைப்படுமோ சேர்த்து வச்சு வாங்குங்க. ரெண்டுமே என்னால் முடியாதுங்க, நான் லோனுக்கு போய்த்தாங்க ஆவேன் அப்படின்னா உடனே வேணும் அப்படின்னா, இப்போ ஒரு 2 lakh car வாங்குறீங்க, இல்லை ஒரு 5 lakh car வாங்குறீங்க அப்படின்னா குறைஞ்சது 5 lakh காருக்கு வந்து ஒரு 3 lakh கையில் வச்சுக்கோங்க, 2 lakh மட்டும் ஃபினான்ஸ் போங்க. ரெண்டாவது ஒரு 2 lakh car போகிறீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 1,25,000 ரூபா வரைக்கும் நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து புது காருக்கு போகிறீங்க, ஒரு 40% to 60% பே பண்ணிட்டு போகிறீங்க அப்படின்னா தப்பு கிடையாது. 30% பே பண்ணுறீங்க, இல்லை 20% தான் பே பண்ணிட்டு போகிறீங்கன்னா கூட பிரச்சனை இல்லை. ஏன்னா பேங்க்கில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரொம்ப ரொம்ப கம்மி, காருக்கு வந்து பிரச்சனை இருக்காது, இயர் ஜாஸ்தி போட்டுக்கலாம், டியூ கம்மி பண்ணிக்கலாம். ஆனால் இதுவுமே தவறு தான். பட் நீங்கள் லோன் போகும்போது இதை பண்ணலாம். ஆனால் அதை மீறி நீங்கள் லோ பட்ஜெட் போகிறீங்க, ஒரு 2 லட்ச ரூபா காருக்கு போகிறீங்க அப்படின்னா பேங்க்கில் லோன் தரமாட்டாங்க. வெளியே தான் நீங்கள் லோன் எடுக்கிற மாதிரி இருக்கும். ப்ரைவேட் ஃபினான்ஸ் கம்பெனியில் தான் நீங்கள் வந்து லோன் எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்படி போகும்போது வந்து உங்கள் வண்டி எந்த அளவுக்கு லோ மாடலாக இருக்கோ, வெளியே வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஃபினான்ஸ் கிடைக்காதோ அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி போடுவாங்க. நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி போடுவாங்க. நீங்கள் ஒரு கார் வந்து வாங்குறீங்க, 2 லட்ச ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா நீங்கள் கட்டி முடிக்கும்போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 2.5 to 2.75 லட்ச ரூபா வந்துடும். கால்குலேஷன் போட்டு பாருங்கள் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வரும்னு. இதே புது காருக்கு போனீங்கன்னா அந்த ரேஞ்ச் வராது. ஏன்னா நீங்கள் வாங்குகிற அமௌண்ட் ஜாஸ்தி. அந்த அமௌண்ட்டு கம்பேர் பண்ணும்போது வந்து இந்த 2 lakh car போகும்போது வந்து 2 lakh ஒரு காரோட இன்ட்ரெஸ்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் உங்களுக்கு என்ன தேவையோ அதை பார்த்து பண்ணுங்க. ஓகே கைஸ், இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, கார் வாங்கியாச்சு. நான் சொன்னதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது, நான் சொன்ன ஒப்பீனியன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், லைக் பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ நம்ம வந்து என்ன பண்ணலான்னா, வெளியே கிளம்புறதுக்கு முன்னாடி காரில் என்னென்ன பேசிக் செக்கப்லாம் பண்ணணும் அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எந்த வண்டியாக இருந்தாலுமே நமக்கு வந்து ஒரு டேஷ்போர்ட் அப்படின்ற வந்து ஒரு ஏரியா இருக்கும். டேஷ்போர்டு அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு audio console, air AC vent, plus வந்து மேலே சில ஜாமான்கள் வச்சுக்கிற மாதிரி, நம்ம இந்த மாதிரி சில பல ஐட்டங்கள் வச்சுக்கிற மாதிரி இருக்கக்கூடிய இடத்த வந்து டேஷ்போர்டுன்னு சொல்கிறோம். அதை தாண்டி ஒரு கேஜி, ஸ்பீடோமீட்டர், அடுத்து வந்து ஓடோமீட்டர், இது எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு ஏரியா வந்து நம்ம வந்து டேஷ்போர்ட் அப்படின்னு சொல்கிறோம். டேஷ்போர்டில் ஒரு சில வண்டிகளுக்கு மட்டும்தான் லெஃப்ட் சைடில் வந்து பேனட் ஓப்பனிங் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் டேஷ்போர்ட் ஓப்பனிங். ஓகேவா? மற்றபடி மேக்ஸிமம் ஒரு 90% காருக்கு வந்து இங்கே நம்ம காலுக்கிட்ட கிளச், பிரேக், ஆக்சிலேட்டர் இது பக்கத்தாடி பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்கும் ஓப்பனிங்கு. இப்படி ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இந்த கார் வந்து ஃபோர்டு ஃபிகோ, ஃபோர்ட் கம்பெனியில் ஃபுல்லாகவே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் தான் இருக்கும். ஃபிகோவில் வந்து இங்கே இருக்கும். ஓகேவா? நம்ம வந்து இதை ஓப்பன் பண்ணிவிட்டு போய் பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். அப்படியே டோரை ஓப்பன் பண்ணி வெளியே போனோம்னா இங்கே வந்து பேனட், ஃபிகோவில் வந்து பேனட்டுக்கிட்ட இந்த ஒரு லிவர் இருக்கும். இதை பிடிச்சி ஓப்பன் பண்ணிட்டு இதை பிடிச்சி தூக்குனிங்கன்னா ஓப்பன் ஆயிரும். இப்போ நம்ம ஒரு ஓப்பன் பண்ணியாச்சு. இப்படி இப்போ ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இந்த இது நிற்காது, இந்த பேனட் வந்து நிற்காது. அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா இங்கே ஒரு லிவர் இருக்கும். இந்த லிவர் எங்கே இருக்கும்னா ஒரு சில காரில் இங்கே இருக்கும், ஒரு சில காரில் லெஃப்ட் சைடில் இருக்கும், ஒரு சில காரில் பேனட்டில் இருக்கும். ஓகேவா? இப்போ வந்து இந்த லிவர் எடுத்து நம்ம லாக் பண்ணிக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த லிவர் எடுத்து மேலே லாக் பண்ணியாச்சு, பேனட் நின்றுச்சு. ஓகேவா? இதுதான் இன்ஜின் டூம். ஓகே, இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு இதாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இங்கே இருக்கக்கூடிய இந்த டேங்க் வந்து கூலண்ட்டுன்னு சொல்லுவாங்க. எதுக்கு கூலண்ட் அப்படின்னா, ஒரு காமனாக மோட்டார் பற்றி தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். என்னென்னா கூலண்ட் வந்து இன்ஜினோட ஹீட்டை தணிக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு லிக்விட். கூலண்ட்னா என்னென்னா பச்சை தண்ணியும் ஒரு வகையான கெமிக்கல் மிக்ஸ் பண்ணதை வந்து கூலண்ட்டுன்னு சொல்லுவோம். கூலண்ட் ஆயில் வந்து நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக இருக்கக்கூடிய இது வந்து பவர் ஸ்டேரிங் ஆயில். மேக்ஸிமம் வந்து பவர் ஸ்டேரிங் இருக்கிற வண்டிகளுக்கு மட்டும்தான் அந்த பவர் ஸ்டேரிங் ஆயில் வரும். பழைய சின்ன கார்ஸுக்கெல்லாம் பவர் ஸ்டேரிங் இல்லாத காருக்கெல்லாம் வந்து பவர் ஸ்டேரிங் ஆயில் வராது. இது பவர் ஸ்டேரிங். சின்ன கார்லேருந்து பெரிய லாரி வரைக்குமே இந்த பவர் ஸ்டேரிங் ஆயில் கண்டிப்பாக இருக்கும். இது வந்து பிரேக் ஆயில். பிரேக் ஆயில் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே மேக்ஸிமம் இருக்கா, இது கீழே மினிமம் இருக்கும். இந்த மேக்ஸிமம் லெவலில் தான் எப்போவுமே இருக்கணும். மேக்ஸிமம் லெவலுக்கு மேலே இருக்கக்கூடாது. அதே மாதிரி தான் இந்த வந்து கூலண்ட் லெவல். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்கள் மேக்ஸிமம் இருக்கா, கீழே வந்து மினிமம் இருக்கும். ஒரு பார் அங்கே இடைஞ்சலாக இருக்கனால கரெக்டாக தெரில. இந்த மேக்ஸிமம் லெவலுக்கு தான் ஃபியூல் தண்ணி இருக்கணும், அதுக்கு மேலே வந்து இருக்கக்கூடாது. இப்போ வந்து நான் வண்டி ஓட்டிகிட்டு வந்து நிப்பாட்டியிருக்கனால அதெல்லாம் ஓப்பன் பண்ணலை. ஏன்னா வண்டி ஹீட்டாக இருக்கும்போது எப்போவுமே ஓப்பன் பண்ணக்கூடாது. அடுத்ததாக வந்து நம்ம பார்க்க போகிறது மேக்ஸிமம் வெஹிக்கிளில் வந்து இந்த எல்லோ கலரில் கொடுத்துருப்பாங்க oil gauge knob. Yellow colour இருக்கும், ரெட் கலரில் இருக்கும். நாப்பை வந்து இப்படி இழுத்தீங்கன்னா மேலே வரும்.
வருதா? இந்த ஃபியூல் நாப் இருக்குது பாருங்கள். இந்த ஃபியூல் நாப்பில் ஃபஸ்ட்டு லெவல் தான் நமக்கு வந்து ஆயில் லெவல். ஃபஸ்ட்டு மேலேருந்து பார்த்தா ஃபஸ்ட்டு, கீழேருந்து பார்த்தா செகண்டு. ஓகேவா? இந்த கீழே செகண்டு, மேலேருந்து பார்க்கும்போது கீழே செகண்டு, கீழேருந்து பார்க்கும்போது ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய இந்த லெவலுக்கு கீழே வந்து ஆயில் போகாமல் பார்த்துக்கணும். இதை வந்து கம்பல்சரி பார்த்துக்கணும் எப்போவுமே. நீ இப்போ வண்டி ரன்னிங்கில் இருந்தனால கரெக்டான ஆயில் காட்டாது. எப்போவுமே ஆயில் தண்ணி செக் பண்ணுறது வந்து நம்ம வந்து வண்டி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி செக் பண்ணணும். வண்டி இன்ஜின் வந்து ஆயில் சர்க்குலேஷன் ஆகாமல் வாட்டர் சர்க்குலேஷன் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம செக் பண்ணோம்னா தான் கரெக்டான அளவு காட்டும். அதனால் ஆயில் லெவல் வந்து எப்போவுமே இந்த செகண்ட் லைனில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்கோ. இது வந்து இப்படி இருக்கும் ஆயில் கேஜா. இது கீழே பாட்டம், இந்த லெவலுக்கு கீழே போகக்கூடாது, இந்த லெவலுக்கு மேலேயும் போகக்கூடாது, இதுக்கு கீழே ஒரு ஆஃப் வரைக்கும்லாம் வரலாம், அதுக்கு கீழே போகாமல் பார்த்துக்கோங்க. ஒரு குட்டு மெயின்டெனன்ஸாக இருக்கும். அதே மாதிரி தண்ணியும் வந்து எப்போவுமே வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஆயில் தண்ணி செக் பண்ணிக்கோங்க, பிரேக் ஆயில் செக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் மெயினு. அடுத்ததாக வந்து நம்ம பேட்ரி வந்து ஃபஸ்ட்டு வந்து எல்லாம் டாப்அப் டைப் வந்துட்டு இருந்தது. எப்படின்னு சொன்னால், இருங்க காட்டுறேன். எப்படின்னு சொன்னால், இந்த நாபெல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு வாட்டர் டாப்அப் பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போ வந்து அப்படி கிடையாது, எல்லாமே சீல்டிங் டைப்பு. ஒரு நல்ல பேட்ரி கடை உங்களுக்கு தெரிஞ்ச கடை இருந்ததுன்னா நல்ல ஒரு பேட்ரி கடைக்கு போயிட்டு ஒரு 3 months once வந்து பேட்ரி வந்து செக் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். மற்றபடி டயர் ஏர் ப்ரெஷர் செக் பண்ணிக்கோங்க. எப்போவுமே காருக்கு வந்து ஏர் ப்ரெஷர் வந்து ஒரு 32 to 30 வச்சுக்கோங்க, நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஏர் வந்து அந்த வண்டிக்கு வந்து என்ன ரெக்கமெண்டடோ அந்த ஏர் வைங்க, அதுக்கு மேலே வைக்காதீங்க. ஏன்னா அந்த கரெக்டான ஒரு லெவல் ஏர் வைக்கும்போது வந்து தான் உங்களுக்கு கம்ஃபர்ட் நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே போயிட்டால் ரஃப் ஆயிரும், அதுக்கு கீழே போயிட்டாலும் உங்களுக்கு ரஃப் ஆயிரும். அதனால் கண்டிப்பாக வந்து அந்த காருக்கு என்ன ரெக்கமெண்டடோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி ஏர் வந்து எப்போவுமே கிளம்புறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி செக் பண்ணிடுங்க. நிறைய பேர் வந்து ரன்னிங்கில் செக் பண்ணுறாங்க, போய் நிப்பாட்டிட்டு ஃபியூல் பண்ணிவிட்டு அப்படியே வந்து டாப்அப் பண்ணுறாங்க. அது வந்து தப்பு. ஏன் அப்படின்னா ஏர் பிடிக்கிறது எல்லாமே ஒன்று தான். ஏன் அப்படின்னா ஏர் பிடிக்கும்போது உள்ளே இருக்கும் இல்லையா வால்வு, அந்த வால்வு எதாவது ஸ்டக்காகி நின்றுச்சுன்னு வைங்களேன், ஏர் ஃபுல்லாக லீக் ஆயிரும், நம்ம ரன்னிங்கில் டயர் இதாயிரும். அதே மாதிரி அந்த அந்த நிப்பு, அந்த என்ன சொல்கிற, அந்த நீடில் மாதிரி இருக்கும், மவுத்துக்குள்ளே நீடில் இருக்கும். அந்த நீடில் கட் ஆயிடுச்சுனாலும் உடனே அந்த இடத்துல நமக்கு வந்து ஆளுக்காக வெயிட் பண்ண வேண்டியிருக்கும், ரொம்ப சிரமமாயிரும். அதனால் எப்போவுமே 1 டே இல்லை 2 டேஸ்க்கு முன்னாடி வந்து ஏர் செக் பண்ணிடுங்க. ஓகேவா? ஓகே கைஸ், இதே மாதிரி நான் இப்போ சொன்ன இதை மட்டும் ஒரு காமனான ஒரு செக்கப், அவ்வளோதான். வண்டி எடுக்க போகிறீங்க, இப்போ கிளம்புறீங்கன்னு வைங்களேன், ஒரு 10 o'clock கிளம்புறீங்க அப்படின்னா ஒரு 9:30 கீழே போயிட்டு காரெலாம் ஒரு டஸ்ட் பண்ணிட்டு தொடச்சிட்டு ஒரு தண்ணி வச்சு கண்ணாடிலாம் க்ளீன் பண்ணிட்டு நான் சொன்ன அந்த செக்கப்லாம் பண்ணிட்டீங்கன்னா ஒரு சேஃப்டியான ஒரு டிரைவ் இருக்கும். அதே மாதிரி இப்போ நீங்கள் வெளியூர் போகிறீங்க, வண்டி ரொம்ப நாளாக நின்றுருக்குது அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணி விடுங்க. என்னை கேட்டால் ஒரு கார் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு ஒன் வீக்குக்கு வந்து ட்வைஸ் ஸ்டார்ட் பண்ணி விட்ருங்க. ஒரு ஒன் டைமாவது வெளியே எடுத்துகிட்டு போயிருங்க. அப்போ தான் கார் வந்து நல்லாயிருக்கும், இன்ஜின் லைஃபும் நல்லாயிருக்கும், பேரிங் வீல் பேரிங்கோட அந்த லைஃபெல்லாம் நல்லாயிருக்கும், டயர் வந்து சீக்கிரம் ஹார்டாகாமல் இருக்கும். நீங்கள் வந்து ஃபியூல் அடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நிப்பாட்டி நிப்பாட்டி வச்சுருந்தீங்கன்னு வைங்களேன், அப்புறம் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. டயரில் செலவு பண்ணுறதை விட டபுள் மடங்கு வந்து வண்டிக்கு செலவு பண்ணுற மாதிரி ஆயிரும். அதனால் பார்த்து பண்ணுங்கள் எப்போவுமே வந்து. அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னென்னா, ட்ரைவ் பண்ணும்போது ஸ்மூத்தாக ட்ரைவ் பண்ணுங்கள். எப்போவுமே வந்து ஸ்மூத்தாக ட்ரைவ் பண்ணுங்கள். ஸ்மூத்தாக ட்ரைவ் பண்ணிட்டீங்கனாலே மேக்ஸிமம் வந்து வண்டியில் வரக்கூடிய செலவுகள் வந்து ரொம்ப கம்மியாயிரும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு ரஃப் அண்ட் டஃப்பான ரோடு வருதுன்னா தடாப்டான்னு அடிச்சு விட்டு போனீங்கன்னா கொஞ்சம் ஒரு 10% வீக்காக இருக்கிற பேரிங் வந்து ஒரு 40% வீக் ஆயிரும். அதே மாதிரி அலைன்மெண்ட் சேஞ்ச் ஆயிரும், வீல் அலைன்மெண்ட்டு சேஞ்ச் ஆயிரும். வீல் அலைன்மெண்ட்டு பற்றி தெரியணும்னா அது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் கூப்பிட்டு போயிட்டு வீல் அலைன்மெண்ட்னா என்ன, வீல் அலைன்மெண்ட் எப்படி பண்ணுறாங்க, வீல் அலைன்மெண்ட்டு எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்றத நான் கண்டிப்பாக சொல்லுவேன். வீல் அலைன்மெண்ட் மாறும்போது என்ன ஆகுனா, டயர் வந்து ஏச ஓசலாக தேஞ்சிரும். ஒரு ஈவனாக தேயாமல் குண்டக்க மண்டக்க தேஞ்சிருச்சுன்னா வண்டியோட கம்ஃபர்ட் கெட்டுரும். அப்புறம் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டயர் வந்து ஒரு 40,000 கிலோமீட்டர் ஓடக்கூடிய அந்த டயர் வந்து ஒரு 25 to 30லேயே முடிஞ்சிடும். கிட்டத்தட்ட ஒரு 10,000 கிலோமீட்டர் நமக்கு லைஃப் கொடுக்கக்கூடிய அந்த டயர் வந்து லைஃப் போயிடும். அதனால் கண்டிப்பாக வந்து அலைன்மெண்ட் செக் பண்ணிக்கோங்க. ப்ராப்பராக வந்து வண்டியை வந்து மெயின்டைன் பண்ணணும். ப்ராப்பராக வந்து ஸ்மூத்தாக ட்ரைவ் பண்ணுங்கள். வண்டிக்கு வந்து எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராது. பழைய வண்டி புது வண்டி இதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. எந்த வண்டியாக இருந்தாலும் நீங்கள் ஒரு பர்ஃபெக்டான மெயின்டெனன்ஸ், ஒரு பர்ஃபெக்டான டிரைவிங் கொடுத்துட்டீங்க அப்படின்னா எந்த வண்டியாக இருந்தாலும் எங்கே வேணாலும் போகலாம். நீங்கள் ரீசெண்டாக பார்த்துருக்கலாம், நம்ம யூடியூப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் 50யில் ஒருத்தர் வந்து லாங் டிரைவ் போயிட்டு vlog பண்ணிவிட்டு நம்ம அப்லோட் பண்ணியிருக்கிறாரு. நீங்கள் பார்க்கலைன்னா அதை போய் பார்த்துட்டு வாங்க. டிவிஎஸ் 50 மைண்டில் வச்சுக்கோங்க. டிவிஎஸ் 50 ராயல் என்ஃபீல்டோ R15ஓ இல்லை என்ன சொல்கிறது KTMோ கிடையாது. டிவிஎஸ் 50யில் போயிட்டு வந்திருக்கா அப்படி. அதே மாதிரி இன்னொருத்தர் மலையாளிஸ் வந்து காண்டஸா, பழைய காண்டஸா காரில் வந்து பெரிய லாங்கெல்லாம் போயிட்டு வந்தாருங்கிற மாதிரி வீடியோ பார்த்தேன். எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை. பாருங்கள், எந்த வண்டியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க. புது வண்டியில் தான் போகணும் போக கிடையாது. கரெக்டான மெயின்டெனன்ஸ் மட்டும் வச்சுட்டிங்கன்னா எந்த ஒரு ப்ராப்ளமுமே கிடையாது. ஓகே கைஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இவருக்கு ஃபஸ்ட் கிளம்புறதுக்கு முன்னாடி நம்ம சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். Have a safe journey. Tata, bye bye.